கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விருமனும்
விருமனோட சகல இன்ஸ்பெக்டருமா சேர்ந்து நகையை திருடி பாட்டியை அவமானப்படுத்தணும்னு நினச்சாங்க. அதுலேருந்து எப்படியோ கார்த்தி மீட்டு கொண்டு வந்து நகையை காப்பாற்றி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கோயில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்க தயாராகிட்டு இருக்குது. அப்பங்க பார்த்தா சிவனாண்டியும் அந்த பக்கமாக சந்திராவும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாடை பண்ணி இந்த பக்கம் வா அப்படின்னு சிவனாண்டி கூப்பிடவும் சந்திராவும் போகிறாங்க. இதை மயில் வாகனம் கவனிச்சிடுறாங்க. என்னடா இது, சின்ன மாமியார் எதுக்கு தனியாக போகிறாங்க, அதுவும் சின்ன மாமனார் கூப்பிட்டதும் போகிறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் வேற ஏதோ திட்டம் போடுவாங்க போல இருக்கு. சரி என்னன்னு பின்னாடி போய் பார்க்கலான்னு சந்திரா போகவும் பின்னாடியே மயில் வாகனமும் போகிறாங்க. சந்திரா சிவனாண்டி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு, இங்கே பாரு சந்திரா, அந்த விருமன் வந்து நகையை திருடிட்டு போய் எப்படியோ அவன் மாட்டிக்கிட்டான். ஆனால் இப்போ நம்ம வந்து இந்த பிளான்ல எக்காரணத்தை கொண்டு சொதப்பிடக்கூடாது. இப்போவாவது நம்ம எச்சரிக்கையா இந்த காட்டி பையில யாருன்னு நம்ம காட்டி கொடுக்கணும். அப்போ தான் இந்த சாமுண்டீஸ்வரி, அதாவது உங்கள் அக்கா கறி இவனை வீட்டை விட்டு வெளியே விரட்டுவா. இவன் தான் ராஜா சேதுபதியோட பேரன்னு காட்டி கொடுக்கறக்கு இப்போ இவ அம்மா அபிராமியை நம்ம பசங்க தூக்கிட்டான் சந்திராங்கிறாங்க. என்னங்க சொல்றீங்க, தூக்கிட்டாங்களா? எங்க எக்காரணத்தை கூட தப்பிச்சிட போறாங்க அந்த அம்மா. கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா அந்த அம்மாவை பாதுகாப்பா பார்த்துக்க சொல்லுங்க. இந்த விஷயம் மட்டும் இந்த டிரைவர் பயலுக்கு தெரிஞ்சது இதுலயே ஏதாவது தந்திரம் பண்ணி இவன் தப்பிச்சிடுவாங்க. இதுல மட்டும் அவனை தப்பிக்க விடக்கூடாது.
எப்படி
இந்த தடவையாவது எங்க அக்கா கறிக்கிட்டே இவனை போட்டு கொடுக்கணும். எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி ரேவதியும் இந்த டிரைவர் பயலையும் பிரிச்சு வைக்கணுங்க. எங்க அக்காவுக்கு வரும் பாருங்க கோபமும் ஆத்திரமும், அதை பார்த்து நான் ரசிக்கணும். அதுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. உன்னோட ஆசை நிச்சயமா நிறைவேறும் சந்திரா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்ம பசங்க தான் அந்த அபிராமியை தூக்கிட்டாங்கல்ல, தூக்கிக்கிட்டு நேராக கோயிலுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க.
நீ ஒன்று
கவலைப்படாத சந்திரா, நாம நினைச்சதெல்லாம் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது பாருங்கிறாங்க. சரிங்க, எப்படியோ நான் அந்த தைரியத்தில் தான் இருக்கேன். சரி யாராவது பார்த்துறதுக்கு முன்னாடி நீங்கள் போயிடுங்க, நானும் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா இந்த கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க.
சந்திராவும்
சிவனாண்டியும் பேசிட்டு இருக்கிறதா மயில் வாகனம் ஒட்டு கேட்டுறாங்க. அட பாவிகளா, என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் சிக்னல் கொடுத்துக்கிட்டு வர்றாங்களேன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்களா? ஐயோ, இதை உடனே நம்ம சகலகிட்ட சொல்லி எப்படியாவது அவங்க அம்மாவை காப்பாற்ற சொல்லணும். அபிராமி அம்மாவை வச்சு நம்ம கார்த்தி பையில யாருன்னு கண்டுபிடிக்க போறாங்களா இந்த சின்ன மாமியார்? இது கம்முனே இருக்கிறது போல இருக்கு. நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா இதுக்கு சரியான வேட்டு வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு மயில் வாகனம் குடு குடு குடுன்னு ஓடுறாங்க.
கே
ஓடணும் கார்த்தி அங்கே எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பேசிகிட்டு இருக்கும்போது, சகல சகல உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், இப்படி வாங்கன்னு கூப்பிடுறாங்க. கார்த்தி, என்ன மயில், என்ன அவசரம், நல்ல விசேஷம் நடக்கும்போது ஏன் அந்த பக்கம் போகணும், இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லை சகல, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும், இப்படி வா அப்படின்னு கார்த்தியை தனியாக கூட்டிகிட்டு வந்து, இங்கே பாரு சகல, சின்ன மாமியார் என்ன வேலை பார்த்துருக்கு தெரியுமா, மாமனார் கூட கூட்டி சேர்ந்துக்கிட்டு உங்கள் அம்மாவை கடத்திட்டாங்க சகல. இப்போ அவங்க இவங்க கஸ்டடியில் தான் இருக்காங்களா, அவங்கள கூட்டிக்கிட்டு வந்து நீ யாருங்கிற உண்மையை சொல்ல போகிறாங்களா, நிரூபிச்சு காட்டணுமாமா, உன்னையும் ரேவதியும் பிரிக்கணும்னு சின்ன மாமியார் இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்கு சகலைங்கிறாங்க மயில் வாகனம். இதை கேட்டதும் கார்த்தியை அதிர்ச்சி அடைகிறாங்க. எது அம்மாவை கடத்திட்டாங்களா, அம்மாவை நான் பாதுகாப்பாக தானே வச்சிருக்கேன், அப்படி இருக்க அம்மாவை எப்படி கடத்திருக்க முடியும்னு யோசிக்கிறாங்க கார்த்தி. சரி இருங்க, நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி கார்த்தி அபிராமி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்குது, எடுக்கல. மயில், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வேளை அம்மாவை கடத்திருப்பாங்களா, சரி நான் எதுக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் ஒரு நிமிஷம் இங்கேருந்து எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிறீங்களாங்கிறாங்க கார்த்தி. சரி சகல, எப்படியாவது அம்மா உயிர் தான் முக்கியம், அம்மாவை காப்பாற்றிட்டு அம்மாவை கூட்டிக்கிட்டு வந்து உண்மையை நிரூபிக்கிறதுக்காக இவங்க இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அம்மா எக்காரணத்தை கொண்டு இந்த உண்மையை சொல்லிடக்கூடாது. கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் இந்த உண்மையை நம்ம கட்டி காப்பாற்றணும். இந்த உண்மை மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சது நிச்சயமாக இந்த கும்பாபிஷேகம் நடத்த விட மாட்டாங்க. கும்பாபிஷேகத்துக்காக இவ்வளவு நாளாக நம்ம எத்தனை போராட்டம் போராடி இருக்கோம். அந்த போராட்டத்தையெல்லாம் தாண்டி இன்னைக்கு மட்டும் இந்த உண்மை வெடிச்சிருச்சு, காரியமே கெட்டு போயிடும் சகல. எப்படியாவது அம்மாவையும் காப்பாற்றி இந்த கும்பாபிஷேகத்தையும் நல்லபடியாக நடத்தணும், உன்னால தான்ப்பா முடியும், சீக்கிரமாக போய் அம்மாவை காப்பாற்றுங்கிறாங்க மயில் வாகனம். சரி சகல நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அவசரமாக கார் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அபிராமி அம்மாவை கடத்திக்கிட்டு வந்த ரவணிங்க ஃபோன் பேசலாம் அப்படின்னு சொல்லி காரை நிறுத்திட்டு காருக்கு பக்கத்தில் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் அப்பா ரொம்ப டயர்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்து முகம் கழுவிக்கிட்டு இருக்காங்க. அந்த முகம் கழுவுற தண்ணி அபிராமி அம்மா மேலே படும்போது அவங்களுக்கு மயக்கம் தெளிஞ்சிருது. மயக்கம் தெளிஞ்சதும் உடனே இவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும், நம்மளை எங்கேயோ கடத்திட்டு போகிறாங்களேன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருது. அவங்க பேசிட்டு இருக்கிறத கேட்டுக்கிறாங்க அபிராமி அம்மா. இவன் தான் ராஜசேதுபதியோட பேரன்னு நம்ம நிரூபிக்கிறதுக்கு இந்த அம்மாவை கொண்டு போய் நிறுத்தினா தான் உண்மை வெளியே வருமா, அதனால இந்த அம்மாவை பாதுகாப்பாக பத்திரமா எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் தெரியல. சரி சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சொல்லவும் சந்திரா பேர் அடிப்படுது, ராஜசேதுபதியோட பேர் அடிப்படுது, எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு ஒன்றும் புரியலையேன்னு அபிராமி அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாமல் உட்காந்துருக்காங்க. ஓஹோ, என் மகனை காட்டி கொடுக்கறதுக்கு தான் இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா, இருங்கடா நான் எக்காரணத்தை கொண்டு நான் உயிருள்ள வரைக்கும் இது நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு அபிராமி அம்மா அங்கேருந்து தப்பிச்சு ஓட்டம் பிடிக்கிறாங்க. அவங்க தப்பிச்சு போகிறத ரவுடிங்க பார்த்துட்டு பின்னாடியே துரத்துறாங்க. 3 பேர் துரத்த துரத்த இந்த அம்மாவும் ஓடி ஏதோ ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறாங்க. 3 ரவுடிகளும் அங்கேயா இங்கேயான்னு அலமோதி தேடுறாங்க. யார் கண்ணிலையும் படக்கூடாது, எப்படியாவது நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போய் நம்ம பையனை காப்பாற்றிடணும்னு நினைக்கிறாங்க அபிராமி. அவங்க 3 பேரும் வேறொரு திசையில போகும்போது அபிராமி அம்மா இன்னொரு திசையில தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்காங்க. அப்போங்க அவங்க வரும்போது எதிர்காப்புல லாரி வந்துட்டு இருக்குது. இதை பார்த்துமே அபிராமி அம்மா நம்ம இதில் மோதிட வேண்டியதான், செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் எக்காரணத்தை கொண்டு நம்ம மகனை காட்டி கொடுத்துடக்கூடாது, அவன் என்ன காரியமாக இந்த ஊருக்கு நினச்சி வந்தானோ அது நல்லபடியாக நடக்கணும். எப்படியோ கார்த்திக்கு கல்யாணமும் நடந்துருச்சு, அது கண்குளிர பார்த்தாச்சு. இதுக்கப்புறமும் நம்மளால அவனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினச்சிட்டு அபிராமி அம்மா திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. கோயிலுக்கு மைதிலி வராங்க. ரேவதியை பார்த்ததும் ரேவதி அப்படின்னு சொல்லவும், அடடே வாங்க வாங்க வந்துட்டீங்களா, அபிஷேகம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆரம்பிச்சிருவாங்க, கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டீங்க, அம்மா இன்னைக்கும் வரலையான்னு கேட்குறாங்க.
கும்பா
அம்மாவுக்கு கால் வலின்னு சொன்னாங்க, அதனால அவங்க வரல, நான் மட்டும்தான் வந்தேன்னு சொல்கிறாங்க மைதிலி. சரிங்க ரொம்ப சந்தோஷம், நேற்று தான் நீங்கள் எங்கள் வீட்டுக்காரரை பார்க்காம போயிட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதோ அங்கே நிற்கிறாங்க பாருங்கன்னு ரேவதி சொல்கிறாங்க. அங்கேயா எங்கே அப்படின்னு மைதிலி கேட்கவும், அதோ அங்கே பேசிகிட்டு இருக்காருல்ல அந்த கலர் சர்ட் தான் அப்படின்னு சொல்லி ரேவதி இருங்க நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு கார்த்தியை போய் கூப்பிடுறாங்க. கார்த்தி திரும்பி பார்க்கும்போது மைதிலிக்கு அப்படியே ஷாக்கான மாதிரி நிற்கிறாங்க. என்னது கார்த்தி தம்பியா? அப்போ ரேவதியோட வீட்டுக்காரரும் கார்த்தி தானா? கார்த்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டதை பற்றி நம்ம கிட்ட யாருமே ஒருத்தரும் சொல்லலை, அதுவும் தவிர ரேவதி அவங்க வீட்டு டிரைவர்னால சொன்னாப்ல. ஆனா கார்த்தி தம்பி போய் இவங்க வீட்டில் டிரைவராக இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே, அவங்களுக்கு இருக்கிற சொத்துக்கும் வசதிக்கும் அவங்க வீட்டிலேயே ஏகப்பட்ட கார் இருக்குது, ஏகப்பட்ட டிரைவர் இருக்காங்க, அப்படி இருக்கு இவங்க ஏன் போய் இவங்க வீட்டில் டிரைவர் வேலை பார்த்தாருன்னு மைதிலிக்கு ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமா இருக்கு. சரி கார்த்தி தம்பி நம்மளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இங்கிருந்து கிளம்புறது நல்லது, நாம இந்த ஊருக்கு வந்த விஷயம் கார்த்தி தம்பிக்கு தெரிஞ்சா கொஞ்சம் பிரச்சனை ஆயிடும், போய் உடனே நம்ம அத்தைக்கிட்ட சொல்லி ஆகணும், கார்த்தி தம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயத்த நம்ம கிட்ட சொல்லாமையே விட்டுட்டாங்களேன்னு நினச்சிக்கிட்டு மைதிலி அங்கிருந்து ரேவதி கண்ணில் படாமல் தப்பிச்சு போயிடுறாங்க.
நம்ம இந்த சரி இது
ரேவதி கார்த்தியை கூட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. என்ன யாரோ பார்க்கணும்னு சொன்னீங்களே, எங்கேன்னு கேட்குறாங்க கார்த்தி. இப்போதாங்க அவங்கள இங்கே நிற்க வச்சுட்டு நான் உங்களை கூட்டிகிட்டு வரதுக்குள்ளேயே அவங்க எங்கேயோ போயிட்டாங்களே, உங்களை பார்க்கணுன்னு அவங்க தான் விருப்பப்பட்டாங்க. சரி உங்களை கூட்டிகிட்டு வந்து காட்டி அறிமுகப்படுத்தலான்னு நினச்சேன், அதுக்குள்ளேயே அவங்க போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க ரேவதி. அப்படியா, சரி இன்னொரு தடவை சந்தர்ப்பம் கிடைச்சா பார்த்துக்கலாம் விடு ரேவதிங்கிறாங்க கார்த்தி.
ரேவதி
ரேவதினால நம்பவே முடியல. மைதிலி நம்ம வீட்டுக்காரரை பார்க்குறக்கு அவ்வளோ வாசியாக இருந்தாங்களே, அப்புறம் ஏன் இப்போ பார்க்காம போயிட்டாங்க, கோயிலுக்குள்ளே தான் எங்கேயாவது இருப்பாங்களா அப்படின்னு ரேவதி மறுபடியும் மைதிலியை தேடிக்கிட்டு இருக்காங்க. மைதிலி கார்த்தியை பார்த்த அதிர்ச்சியில் அங்கேருந்து கோயிலை விட்டே வெளியே போகிறாங்க. போய்கிட்டு இருக்கிற வழியில் ஆட்டோ எதுவும் கிடைக்கல. சரி நடந்தே போகலான்னு போயிட்டு இருக்காங்க.
அப்போ
பார்த்தா அபிராமி அம்மா ஓடி வரதை பார்த்ததும் மைதிலி ஓடி போய் அவங்கள காப்பாத்துறாங்க. அபிராமி அம்மா மயங்கி கீழே விழுந்து கிடக்குறாங்க. மைதிலி பார்த்துட்டு அங்கே அக்கம் பக்கத்தார் இருக்கிறவங்க கிட்ட தண்ணி கேட்டு தண்ணி தொலை தொளிச்சுட்டு அபிராமி அம்மா அப்படியே கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க.
முக
கண்ணு முழிச்சு பார்த்ததும் மைதிலியை பார்த்ததும் அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா என்னமாச்சு, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி அவசரமாக ஓடி வந்தீங்கன்னு கேட்குறாங்க மைதிலி. அம்மாடி மைதிலி நீயா, நான் உன்னை இங்கே பார்ப்பேன்னு எதிர்பார்க்கலைமாங்கிறாங்க. நானும் தான் உங்களை பார்ப்பேன்னு எதிர்பார்க்கல, ஏன் இவ்வளோ வேகமாக வந்தீங்கன்னு கேட்குறாங்க மைதிலி.
ஆமாம்
என்ன 3 ரவுடி பசங்க துரத்திக்கிட்டு வராங்க, என்னை கடத்துறதுக்காக என்னை பின்னாடி ஆள் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க அபிராமி. உங்களை எதுக்குமா கடத்துறாங்க? அங்கே தான் நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அதில் சிக்கி சீரழிஞ்சு சின்ன வண்ணப்பட்டு இப்போ தான் எல்லாரும் ஓஹோன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ திரும்பவும் மறுபடியும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, அந்த ரவுடிங்க போயிட்டாங்களா அப்படின்னு அபிராமி கேட்கவும் அங்கே யாருமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க மைதிலி.
அப்பாடா
நல்ல வேளை நீயாவது வந்து என்னை காப்பாத்துனேங்கிறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மைதிலி அபிராமி அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜானகி அம்மா வீட்டில் இருக்காங்க. அபிராமி அம்மா பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம் நீங்கள் எப்போ இந்த ஊருக்கு வந்தீங்கன்னு கேட்குறாங்க அபிராமி. அதுவா, அங்கேயே இருந்தா தீபாவோட ஞாபகமாகவே இருந்துச்சு, அதனால தான் சரி நம்ம இங்கே வரலாம் அப்படின்னு வந்தோம்.
அங்கே
இது அத்தையோட ஊர், கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு போனால் நம்மளும் கொஞ்சம் மாறுதலாக இருக்கும் இல்லையா, அதனால தான் இங்கே வந்தோன்னு சொல்கிறாங்க மைதிலி. ஓ அப்படியா, எங்கள் அம்மா ஊரும் பக்கத்தில் தான் இருக்குது, இன்னைக்கு கோயில் கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, அண்ணன் அண்ணி அண்ணன் பொண்ணுங்க எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, ஏன் கார்த்தி கூட வந்திருக்கான், ஏன் நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, கார்த்தியை பார்க்கலான்னு தான் நானும் வந்தேன், கார்த்தியை பழி வாங்குறதுக்காக ரவுடிங்க என்ன கடத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
கார்த்தி கார்த்தி
இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.
மைதிலி
மைதிலிகிட்டையும் ஜானகிக்கிட்டையும் நடந்த உண்மைகளெல்லாம் சொல்கிறாங்க அபிராமி.
கார்த்தி
கார்த்தி எங்கள் அண்ணன் பொண்ணு தான் கல்யாணம் பண்ணியிருக்கான், ஆனால் இது வரைக்கும் உண்மை எங்கள் அன்னைக்கு தெரியாதுன்னா நிச்சயமாக இந்த கல்யாணத்தை ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால தான் நான் இன்னும் உண்மையை சொல்லாமல் வச்சிருக்கோங்கிறாங்க.
தெரிஞ்சது
இதை கேட்ட மைதிலி அப்பாடா நல்ல வேளை கார்த்தி தம்பியை நான் பார்த்தும் பார்க்காம வந்தது சரியா போச்சு, யாருன்னு உண்மையை சொல்லியிருந்தா நிச்சயமா அவங்க வாழ்க்கையில பிரச்சனை ஆயிருக்குங்கிறாங்க மைதிலி.
நான் மட்டும்
ஐயோ மாப்பிள்ளைக்கு மறுபடியும் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்காங்கிறாங்க ஜானகியம்மா. ஆமாம்மா, வாழ்க்கையில சோதனை மேல சோதனையாவே இருக்கு, இது என்னால் தாங்கிக்க முடியல, அதனால தான் லாரியில விழுந்தாலும் பரவாயில்லைன்னு மோதிட்டேங்கிறாங்க அபிராமி.
கார்த்தியோட